வணக்கம் யுவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல இருக்கிற மிகப்பெரிய பத்து கோவில்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவில்கள் எல்லாமே பரப்பளவு அடிப்படையில வரிசைப்படுத்தப்பட்டு இருக்கு. இதுல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தஞ்சை பெரிய கோவில் இந்த லிஸ்ட்ல இல்ல. பெரிய கோவில் அப்படின்னா நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது தஞ்சை பெரிய கோவில் தான். ஆனா அதை காட்டிலும் பல மடங்கு பெரிய கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த கோவில்களை பத்தி தான் இந்த வீடியோவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போற பெரிய கோவில் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதர் கோவில். நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில். அது மட்டும் இல்லாம இங்க ஏழு பிரகாரங்கள் இருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட சன்னதிகள் கோவிலுக்குள்ள இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்திய அளவுலையும் மிகப்பெரிய கோவிலா இருக்கிறது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் தான். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் கோவில். பஞ்சபூத தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்ட கோவில் இது. அஞ்சு பிரகாரங்கள் இங்க இருக்குது. மூணாவது திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜர் கோவில். இந்த கோவிலோட பரப்பளவு முப்பத்தி மூணு ஏக்கர். மூணு பெரிய பிரகாரங்களை கொண்ட கோவில். அது மட்டும் இல்லாம நூறுக்கும் மேற்பட்ட சன்னதிகள் இந்த கோவிலுக்குள்ள இருக்கு. நாலாவது திருவண்ணாமலையில இருக்கிற அண்ணாமலையார் கோவில். இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்ட இந்த கோவில்ல ஆறு பிரகாரங்கள் இருக்கு. நூறுக்கும் மேற்பட்ட சன்னதிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட கோபுரம் தமிழ்நாட்டுல இருக்கிற உயரமான கோபுரங்கள்ல ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அஞ்சாவது மன்னார்குடியில இருக்கிற ராஜகோபால சுவாமி கோவில். இருபத்தி மூணு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்ட இந்த கோவில்ல இருக்கிற பிரகாரங்கள் மொத்தம் ஏழு. தட்சிண துவாரகை அப்படின்னு இந்த கோவில சொல்லுவாங்க. கிருஷ்ணர் தன்னோட முப்பத்தி ரெண்டு லீலைகளை இங்க இருந்து முனிவருக்கு காட்டியதா சொல்லப்படுது. ஆறாவது திருவிடை மருதூர்ல இருக்கிற மகாலிங்க சுவாமி கோவில். இந்த கோவிலோட பரப்பளவு இருபது ஏக்கர். அஞ்சு பிரகாரங்களை கொண்ட கோவில் இது. அடுத்து திருச்சி திருவானைக்காவுல இருக்கிற ஜம்புகேஸ்வரர் கோவில். பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்ச பெரிய கோவில். கோவிலோட பிரகாரம் மொத்தம் அஞ்சு. திருச்சியில மட்டும் ஸ்ரீரங்கமும் திருவானைக்காவும் மிகப்பெரிய கோவில்களா இருக்கு. எட்டாவது இடத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது. பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஒன்பதாவது திருவையாறுல இருக்கிற ஐயாரப்பர் கோவில். இந்த கோவில் பதினஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்டிருக்கு. அஞ்சு பிரகாரங்கள் இங்க இருக்குது.
பத்தாவது இடத்துல இருக்கிறது திருவெண்காட்டுல இருக்கிற சுவாதரண்யேஸ்வரர் கோவில். பத்து ஏக்கர் நிலப்பரப்புல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நவ கிரகங்களுக்காக கட்டப்பட்ட கோவில்கள்ல இது பெருசு அப்படின்னே சொல்லலாம். புதன் பகவான் இங்க இருக்கிறாரு. வால்மீகி ராமாயணத்துல இந்த கோவிலை பத்தி சொல்லப்பட்டு இருக்கு. சிவனோட வடிவங்கள்ல ஒன்னான அகோரமூர்த்திக்கு இங்க தனி சன்னதி இருக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலய வாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.